அனைவருக்கும் வணக்கம். ஔவையாரின் நல்வழி பாடல் 16. உலகத்தில் உன்னதமானவை. பாடல். தண்ணீர் நிலநலத்தால், தக்கோர் குணம் கொடையால், கண்ணீர்மை மாறா கருணையால், பெண்ணீர்மை கற்பு அழியா ஆற்றல், கடல் சூழ்ந்த வையத்துள் அற்புதமாய் என்றே அறி. விளக்கம். நிலத்தின் தன்மையால் நாம் தண்ணீரை அறிந்து கொள்ளலாம். இந்த நிலத்தின் தன்மையை பொறுத்து தண்ணீர் நன்றாக இருக்கிறது என்பதை நாம் உணர முடியும். பிறருக்கு கொடுக்கின்ற தன்மையால் நல்லவங்களுடைய இயல்பை, அவர்களுடைய தன்மையை நாம் தெரிஞ்சிக்க முடியும். கருணை மிகுந்த பார்வையால் கண்களின் குணத்தையும், திடமான கற்புடைமையால் பெண்களின் குணத்தையும் உணர்ந்து கொள்ளலாம். இவையே இந்த உலகத்தில் வியக்கத்தக்க சிறப்பானவை ஆகும் என்று அம்மையார் கூறியிருக்கிறார். பாடல் 17. வறுமையை தரும் தீவினை. செய் தீவினை இருக்க தெய்வத்தை நொந்தக்கால் எய்த வருமோ இருநிதியம், வையத்து அரும்பாவம் என்ன அறிந்து அன்றிடார்க்கு இன்று வெறும் பானை பொங்குமோ மேல். விளக்கம். உலகில் நல்லறம் செய்வதால், தர்மம் செய்வதால் பாவம் நீங்கும் என்பதை தெரிந்திருந்தும் அந்த காலத்திலேயே பிச்சை கேட்போருக்கு இரங்காத உள்ளம் படைத்தோர் செய்கின்ற இப்பாவம் வறுமைக்கு ஒரு ஆரம்பமாக அமைகிறது. முற்பிறவியில் செய்த பாவத்தால் இப்பிறப்பில் தங்களுக்கு நன்மை கிடைக்கவில்லையே என தெய்வத்தை நொந்து கொள்வதால் செல்வம் வந்து சேருமோ? நிச்சயம் வாராது. வெறும் பானையை அடுப்பில் வைத்து எரிப்பதால் மேலே பொங்கி வருமா? பொங்காதல்லவா? அருமையான விளக்கம். இந்த செய்யுளையும் அதன் விளக்கத்தையும் கேட்டு மகிழ்வோம். நன்றி. இரா கலையரசி, பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி.